The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 spoon.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.
Trichy Velusamy விஜயை ரொம்ப புகழ்ந்து பேசுற மாதிரி தெரியுது.
உங்களுக்கு எப்படி வேணாலும் தெரியுங்க. என்னை பொறுத்தவரையில் எது எனக்கு சரி என்று வருதோ அதை சொல்லுவேன். விஜய் எனக்குன்னா மாமனா மச்சானா?
நீங்க விஜயை சப்போர்ட் பண்றதுனால தாவேக்காவினால ரொம்ப உங்களை கொண்டாடுறாங்க.
ஏங்க இப்போ என்னென்ன நம்ம நயன்தாரா பாராட்டலாமா, இந்த நிவேதா பெத்துராஜா பாராட்டலாமா? என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியல. விஜய் வந்து நன்றி சொல்லணும்னா அது திமுக தான் சொல்லணும். செயற்கையாக விஜய் மீது ஒரு பாசத்தை மக்களுக்கு உருவாக்கியதே திமுக தான். நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, 6 மாசம் கழிச்சு இதே இடத்துல நம்ம பேசுவோம். congress கட்சியை கூட்டணி ஆட்சியில் அமைச்சர்களாக ஆக்குவதற்கு யார் தயாரோ அவர்கள் மட்டும்தான் 26ல தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியும். congress உக்கு அமைச்சு கொடுக்க மாட்டேன்னா நீ எதிர்கட்சிக்கு தயாராகிக்க.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் congress கட்சியின் மூத்த தலைவர் trichy velusamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் விஜயனுடைய அந்த அரசியல் வருகைக்கு பின்பாக அதிகப்படியான ஒரு பேசுபொருளாக தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஒரு மூத்த தலைவர், அரசியல் பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உண்மையாலுமே அவர் அரசியல்வாதியாக மாறிட்டாரா இல்லை நடிகராக தான் இருக்காரா?
அதாவதுங்க, எந்த ஒரு பெரிய அரசியல்வாதி மூத்த அரசியல்வாதின்னு சொல்கிறவன் மக்களுக்கு துரோகம் பண்ணால் அது பயனில்லை. அரசியல் அனுபவமே இல்லைன்னாலும் மக்களுக்கு தப்பு செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் தான் நல்லதுன்னு நினைக்கிற ஜாதி தான். அனுபவம் கூட ரெண்டாவது. அந்த சம்பந்தப்பட்ட மனிதனுடைய மனோநிலை என்ன, சக மனிதர்களை நேசிக்கிறானா, தவறு செய்யாமல் இருக்க வேண்டும் நினைக்கிறானா, பொது வாழ்க்கையில் நேர்மையோடு வாழ வேண்டும் நினைக்கிறானா, அந்த அளவுகோல் தான் நான் பார்க்குறேன். நீங்கள் இப்படி பார்த்தா உங்களுக்கு புரியும். இன்றைக்கி சமீபத்தில் வந்தது ஒரு பழைய சம்பவத்தை சொன்னால் உங்களுக்கு புரியும். 70களில் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் விவசாயிகள் போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு இருந்துச்சு. உங்கள் வயதுக்கு தெரிவதற்கு வாய்ப்பு குறைதான், இருந்தாலும் நான் சொல்கிறேன் உங்களை போன்றவர் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. அப்படி நடக்கிற போது ஒரே நாளில் 2 ஊரில் மோசமான துப்பாக்கி சூடு இருந்துச்சு. ஒன்று பெத்தநாயக்கம்பாளையம், ஒன்று பெருமாநல்லூர். அந்த பெருமாநல்லூர் என்பது திருப்பூர் பக்கத்தில் இருக்குது. பெத்தநாயக்கம்பாளையம் என்பது சேலம் ஆத்தூருக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கருத்திருமன் சட்டமன்றத்திற்குள்ள பேசிய பேச்சு இன்னும் ரெக்கார்டில் இருக்கு, பார்த்துக்கலாம். அவர் என்ன பேசுறாரு? அநியாயமாக விவசாயிகள் போராடின விவசாயிகளை சுட்டு கொன்னுட்டீங்களே, அந்த பெத்தநாயக்கம்பாளையத்தில் மட்டுமே ஒரு 12 பேர்கள் ஒரே நேரத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்போ முதலமைச்சர் சொன்ன பதில் இன்னமும் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சி உறுப்பினர் பேசுவது உண்மை அல்ல, இறந்தவர்கள், துப்பாக்கி சூட்டில் இறந்தவர்கள் விவசாயிகள் அல்ல, அவர்கள் சமூக விரோதிகள். அங்கிருக்கிற காவல் நிலையத்தை தாக்குவதற்காக அந்த சமூக விரோதிகள் போகிற போது காவல் நிலையத்தோடு தங்களையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக வேறு வழி இல்லாமல் தற்காப்புக்காக சுட வேண்டிய நிர்பந்தம் காவல்துறைக்கு வந்தது. அதில் அவர்கள் செத்தார்கள் சொன்னார். இப்போ வேணா எடுத்து பார்த்துங்க. அந்த தேதி வரை அந்த ஊர்ல போலீஸ் ஸ்டேஷனே கிடையாது. உங்களால் கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? இது அனுபவசாலியா இருந்து இப்படி பண்ணி என்ன பிரயோஜனம்? அனுபவமே இல்லை என்றாலும் தவறு நடந்து விட்டால் அதற்கான வருத்தப்படுவதும் தவறே நடக்காமல் இருக்க முயற்சி செய்வதும் தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
இது ஒரு புறம். விஜயை நான் பார்ப்பது வேறு, நான் வேறு ஒரு கோணத்திலையும் பார்க்கிறேன். அவருக்கு பின்னால் இருக்கிற ஆதரவு வெறும் சினிமா ரசிகர்கள் ஆதரவு மட்டும் நான் நினைக்கிறேன். நான் புரிந்து கொண்டது, congress செய்ய தவறிய ஒரு காரணத்தால் இன்றைக்கு விஜய்க்கு ஒரு பெரிய ஆதரவு வந்திருக்கு. congress செய்த தவறு என்னவென்றால், நீண்ட காலங்களாக ஒரு 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் யாரிடத்திலும் பேசாமலேயே திராவிட இயக்க ஆட்சியின் மீது இருக்கிற அதிருப்தி, வருத்தம், வேதனை இது இருக்கு இல்லையா, அது யாரிடையும் பேசாமலே ஒரு செக்ஷன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது ஒரு மாற்று வராதா என்கின்ற ஏக்கம் இருந்துச்சு. என்னுடைய பார்வையில் அது கூட இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம். ஒரு 15% பேர்கள் அப்படி இருந்தாங்க. யாராவது ஒருத்தர் வரமாட்டான்னு நினைச்சாங்க. congress அந்த இடத்துக்கு வந்திருந்தால் அந்த 15% வாக்குகள் congress பக்கம் வந்திருக்கும். congress அது செய்ய தவறிவிட்டது. வேற யாரும் அது செய்யவும் இல்லை. புதிதாக ஒரு சக்தி விஜய் வருகிற போது வந்த உடனே அவங்க வந்துடல, அவங்களுக்கு பின்னால் ஒரு கூட்டம் இருக்கிறது என்கிற போது இப்படியாவது எதையாவது ஒன்று கையில் கிடைச்சதை எடுத்து அடிக்கணும்னு நினைப்போம் இல்லை. அதை போல இந்த சக்தியின் மூலமாகவாது அந்த அதிருப்தியாளர்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம் என்று நினைத்த அந்த மக்களும் விஜயினுடைய ரசிகர்கள் அல்லாதவர்களும் ஆதரித்திருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். அப்படி ஒரு மாற்றம் இருக்கிறது என்பதை பார்த்தால் மட்டும்தான் இதனுடைய பின்னணியை நம்ம புரிஞ்சுக்க முடியும். விஜய் பெரிய அரசியல்வாதியா, ஞானியா? நான் வரவே இல்லை. அதனால தான் முன்னாலே சொன்னேன், முழு நேர அரசியல் இருக்கிறவன் தவறு செய்வனை விட அரசியலே தெரியாதே ஒன்றும் செய்யலைன்னா கூட பரவாயில்லன்னு நினைப்பேன். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, உங்களுக்கு அது புரியும். Nothing is better than nonsense. அனுபவசாலி என்று சொல்லிக்கொண்டு மக்களுக்கு கேடு செய்கிறவன், மக்களுடைய பொது சொத்தை கொள்ளையடிக்கிறவன், அவனை விட அனுபவமே இல்லைனாலும் தப்பு செய்யாமல் ஒருத்தர் இருந்தால் கூட பரவாயில்லையோ என்று நினைக்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஒரு மாற்றத்திற்கான ஆரம்பம்.
அந்த கரூர் சம்பவத்துக்கு பின்பாக இவர் முழுக்க முழுக்க அரசியலிருந்தே அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு நபராக விஜய் மாறிவிட்டார் அப்படின்னு தானே எல்லாருமே மூத்த தலைவர்கள், அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர் எல்லாருமே அப்படி தானே சொல்றாங்க.
தம்பி, உங்கள்கிட்ட நான் நேரடியாக கேட்குறேன், யார் சொன்னாங்கன்னு சொன்னால் நம்ம பதில் சொல்லலாம். பொத்தாம் பொதுவாக சொல்கிறாங்க, நான் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நீங்கள் நினைக்கின்ற மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு பின்னால மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிருப்தி விஜய்க்கு எதிராக வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நானும் நினைத்தேன்.
அந்த சம்பவம் நடந்து மூன்றாவது நாள் என்னுடைய சொந்த கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம், 50 வீடுகள் மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அதில் எனக்கு வேண்டிய ஒருவர் மரணித்து போனார். அதுக்கு போயிருந்தேன். எனக்கே அதிர்ச்சி. மிக சாதாரண கிராமத்திலிருந்து வந்தவன்லாம் அவன் இந்த சம்பவத்திற்காக விஜய் மீது அவனுக்கு அதிருப்தி இல்லாமல் வேற ஒன்று சொல்ல ஆரம்பிச்சான். அதை விளக்கமாக இதுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆக இப்பெல்லாம் மக்களுக்கு விவரம் தெரியாதுன்னு நினைச்சா நாம தான் ஏமாளிகள். தெளிவாக பார்க்குறான். அந்த சம்பவம் இயற்கையாக நடந்திருந்தா அது வேற. அவர்கள் பாமர மக்களுக்கு அது ஒரு சந்தேகம் இருக்கு, எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியாது. என்னை பொறுத்தவரையில் நான் உங்களுக்கு நேரடியாக கேட்குறேன், ஒரு ஜனநாயக நாட்டில் தனி மனிதனுக்கோ அல்லது ஒரு அரசியல் கட்சிக்கோ அல்லது வீட்டில் நடக்கிற கல்யாணம் காதாக இருந்தாலும் ஊர்வலமாக இருந்தாலும் பொதுக்கூட்டம் இருந்தாலும் பாதுகாப்பு நாமளா தர முடியும்? அரசாங்கம் தானே தரணும். இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியணும். உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் இருக்குதுங்க, நான் என்னுடைய நிறுவனத்தில் இந்த நிகழ்ச்சியில் பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக ஒரு 50 ரவுடிகளை எங்கேஜ் பண்ணி நம்ம நிற்க வைக்கலாமா? நிற்க வச்சா போலீஸ் உங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணி போயிடுவான். பாதுகாப்பை அரசாங்கம் தான் தர முடியும். ஆனாலும் ஒரு போலி கட்டமைப்பை இவர் பாதுகாப்பு என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லுகிற போது கேட்பதற்கு சரி போல தோன்றும். ஆனால் அது உண்மை இல்லை. அந்த காலம் போல இப்போ மக்கள் இல்லை. இதையெல்லாம் நான் இதை சொல்றது நான் சொல்றதல்ல, அந்த பாமர மக்கள் அதை சொல்றாங்க.
இல்ல, மக்கள் ஒருவரும் இப்படி புரிந்து கொண்டாலுமே கூட யதார்த்தத்துல வந்து அரசாங்கத்தை தாண்டி அந்த கட்சிக்கு பொறுப்பு, விஜய்க்கு பொறுப்பு. அவர் காலதாமதமா வந்தாரு.
அப்படி யாராவது சொன்னான்னா அரசியல் அறிவே இல்லாதவன் சொல்றான்னு அர்த்தம். நான் இப்ப என்ன சொன்னேன், உங்க வீட்டு நிகழ்ச்சிக்கு கூட நீங்க பாதுகாப்பு ஏற்பாடு பண்ண முடியாது, அரசு மட்டும்தான். உங்களுக்கு இப்படி இப்படி சொன்னா புரியும். போலீஸ்ல ஒரு பர்மிஷன் வாங்காம ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியுமா? அந்த பர்மிஷன் வாங்க போகிற போது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியாம இருக்கலாம், பெரிய பெரிய கோடீஸ்வரனுக்கு தெரியாம இருக்கலாம், பெரிய அறிவாளி கூட தெரியாம இருக்கலாம். காவல்துறையினுக்குன்னு பயிற்சி பெற்றவர்கள் அவர்கள். அந்த அனுமதி தருவதற்கான அடிப்படை விஷயங்கள் அப்படிங்கிற முதல் முதல் அவன் கவனிக்கிறது, ஒரு பெரிய கூட்டம் என்றால் எந்த அசம்பாவிதம் நடக்காதுன்னு நினைச்சால் கூட ஒருவேளை ஒரு அசம்பாவிதம் நடந்தால், ஏதாவது ஒரு தவறு நடந்தால் அங்கே கூடுகிற மக்கள் உடனடியாக கலைந்து போவதற்கான மாற்று வழி இருக்கிறா என்பதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் அனுமதியை யோசிக்கணும். அந்த இடத்தில் அதற்கான வாய்ப்பே இல்லை. அங்கே இருக்கிற போலீஸ்காரனுக்கு புத்தி இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அவர்களுக்கு இது தெரியும். தெரிந்தாலும் அவர்கள் செயல்பட முடியாமல் ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக அந்த இடத்தை ஒதுக்கிட்டார். அப்போ ஒதுக்குனது அவங்க தான், காவல்துறை தான் இதுக்கு பொறுப்பாக இருக்க முடியும், மற்றவங்க பண்ண முடியாது. யாரும் இது என்னங்க கல்யாணமாக காது குத்தாங்க, கூட்டம் கூடுறவொடனே வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறது, விருந்து வைக்கிறது, வீட்டு பெட்ரூம்லாம் படுக்க வசதி பண்ணுறது அதல்ல. அந்த காலத்தில் நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க சார், அப்போ தான் சார் புரியும். பொது வாழ்க்கைன்னா இப்போ இதெல்லாம் பேசி கொச்சைப்படுத்துறாங்க. இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக போராடுகிற போது வசதியாக பார்த்தா அது ஒரு வேள்வி பொது வாழ்க்கை.
மன்னிக்கணும், இன்னைக்கு அதே கொச்சைப்படுத்துறாங்க. அது முக்கியமா மீடியா. பொது வாழ்க்கைக்கு வருகிறவன் அவன் வேள்வியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவன் மட்டும்தான் வரணும், மற்றவனுக்கு வேலையே கிடையாது. நான் வந்துட்டேன், நான் 10 வருஷம் இருந்துட்டேன், இன்னும் ஒரு எம்எல்ஏ கூட வரல, எம்பியா கூட வரல, என்னன்னா நாடு என்று சொன்னா அவன் வியாபாரியே உள்ள பொது வாழ்க்கைக்கு உகந்தவன் அல்ல. அதனால பொதுக்கூட்டத்துக்கு வர்றவங்களுக்கு வசதி பண்றதல்ல கட்சியினுடைய வேலை. அந்த காலத்தில் காந்தி கூப்பிட்டார், காமராஜர் கூப்பிட்டார், நேதாஜி கூப்பிட்டார். அப்பெல்லாம் வந்தவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஒரு வாங்கன்னு வணக்கம் சொல்றதுக்காக ஆள் இருக்க முடியுமா? போனா அடி விழும், உதை விழும், ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு தெரிந்தும் அதை ஏற்றுக்கொண்டு வருவதுதான் பொது வாழ்க்கை. அதுதான் நான் வேள்வின்னு சொன்னேன். அது வணிகம் அல்ல.
இந்த கூட்டத்தில் பொதுமக்கள் ஒரு பக்கம் வராங்க, இளைஞர்கள் ஒரு பக்கம் வராங்க, அவர் என்ன அரசியல் பேச போறார் அப்படிங்கிற கவனிக்கிறதுக்காக நிறைய பேர் வராங்க. ஆனால் பெண்களும் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டதுனால தானே எல்லாருமே இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
சார், உங்களுக்கு நிச்சயமா சொல்றேன், நீங்க வருத்தப்படக்கூடாது. அங்கே நடந்த சம்பவங்களோ அந்த இடத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நான் முன்னாலே சொன்னேன், ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அங்கிருந்து மக்கள் கலைந்து போவதற்கான மாற்று ஏற்பாடு, எக்ஸிட் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்து தான் அனுமதி. அந்த இடத்துல அதுவே கிடையாது. நான் இதை வந்து சம்பவம்னு சொல்ல மாட்டேன், திட்டமிட்ட படுகொலை நான் குற்றம் சாட்டுறேன். அந்த இடத்துல இன்னொன்று உங்களுக்கு தெரியுமா? எந்த மீடியாலும் போடலை. எனக்கு அந்த ஊர் தெரியும், எல்லாமே தெரியும். ஏன்னா அந்த மாவட்டம் தான் நானும். இவ்வளவு பெரிய கூட்டம் கொடுத்ததுன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? விஜய்க்கே கூட தெரியாமல் இருக்கலாம். தமிழ்நாடு காவல்துறை சாதாரணமானதல்ல. அதனுடைய இன்டெலிஜென்ஸுக்கு தெரியாம ஒரு சம்பவம் நடந்துடவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இருக்கு. இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்னு தெரியும். கூட்டத்திற்கான அனுமதி கொடுத்த அந்த இடத்திலேயே சாக்கடைக்காக ஒரு பெரிய ஆழமான குழி தோண்டி அதை மூடாமலே அப்படியே வச்சிருந்தாங்க. யாராவது சொன்னாங்களா உங்களுக்கு? யாரும் சொல்ல மறுக்கிற ஒரு விஷயத்தை சொல்றேன். இறந்து போன 41 பேர்ல கிட்டத்தட்ட பாதி பேர் அந்த ஒரு குழியிலிருந்து மட்டும் பிணமாக மீட்கப்பட்டவர்கள். இதுக்கு யார் காரணம் சொல்லுங்க? அதனால ஒரு மனம் துடிக்கிற ஒரு காரியம். தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் இது ஒரு கருப்பு நாள். 41 உயிர்கள் என்பது சாதாரணமானதல்ல. அவ்வளவு பெரிய சம்பவம் நடக்கிற போது அதை ஏதோ பொழுதுபோக்காக பேசுகிற போலாக நாம் ஆழமாக விவாதிப்பதன் மூலம் எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம விவாதம் பயன்படணும்.
நீதிமன்றம் தனியாக எஸ்ஐடி அமைச்சிருக்காங்க. அருணா ஜெகதீசன் தமிழக அரசாங்கம் சார்பாக அமைக்கப்பட்டிருக்கு. இதனால ஏதாவது ஒரு பிரயோஜனம், ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வருங்காலத்தில் இது வந்து ஒரு முக்கிய ஒரு விவகாரமாக பார்க்கப்படுறதுனால இது வந்து மற்ற மாநிலங்களுக்கும் ஒரு உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் சொல்றாரு.
சொல்றாரா? நீங்க நம்புறீங்களா? அதை சொல்லிருங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
ஆமாம், முதலமைச்சர் சொன்னால் நம்பணும்ல.
ஆஹா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. சொல்றவன் தெருவில் போற சாதாரண ஆளா கூட இருக்கலாம். அவன் சொன்னதில் உண்மை இருக்கிறதா இல்லையான்னு பார்க்கணும். நான் உங்ககிட்ட திரும்பி கேட்கிறேன். எனக்கு வந்து அருணா ஜெகதீசன் புதுசு இல்லை. அவங்க அப்பா எனக்கு மேல எனக்கு பெரிய மரியாதை உண்டு. காரணம், அவங்க அப்பா அப்பன் ராஜன் சொல்லி ஒரு பெரிய தொழிற்சங்க தலைவர், congress கட்சிக்காரர், காமராஜரிடம் பெரிய மதிப்பு வைத்திருந்தவர். அது மட்டும் இல்லை, அந்த அருணாவுடைய கணவன் ஜெகதீசன் எங்க ஊர்க்காரரு. இன்னும் சொல்ல போனால் நான் கல்லூரியில் படிக்கிற போது நானும் அவனும் சேர்ந்தா சுத்திக்கிட்டு இருப்போம். அதனால அந்த பொண்ணு எங்க குடும்பத்தில் இருக்க ஒரு பொண்ணு போல.
நான் அவர்களை சொல்லல, நான் இப்ப சொல்ல வர்றது வேற. இதே அருணா ஜெகதீசன் தலைமையில் தூத்துக்குடிக்காக ஒரு கமிஷன் போட்டாங்களா? நடந்தது அதிமுக ஆட்சியில். கமிஷன் போட்டு அதனுடைய ரிப்போர்ட் வரும்போது திமுக ஆட்சியில் தான் வந்துச்சு. அதில் அவர் சொல்லியிருக்க, நான் சொல்லியிருக்கிறது உண்மையா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க. 14 பேர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதுல ஒரு 16 வயது பெண் குழந்தையின் வாயிலேயே துப்பாக்கி வச்சு சுட்டுக் கொன்னாங்க. அவர்களில் சில அதிகாரிகளை காவல்துறையால் இவர்கள் இப்படியெல்லாம் தப்பா நடந்தாங்க. அந்த கமிஷன் அறிக்கையில் இருக்கிறதா இல்லையா சொல்லுங்க. இருக்குல்ல? அந்த கமிஷன் அறிக்கையில் சொன்ன இவர்களாம் தப்பு பண்ணிருக்கான்னு சொன்ன அந்த அதிகாரிகள் மீது இந்த ஆட்சி நடவடிக்கை எடுத்திருக்கிறதா சொல்லுங்க. எடுக்காது மட்டுமல்ல, கேட்டா துடிச்சு போயிருவீங்க. தப்பு பண்ண அவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கொடுத்துருக்கு. அப்ப எதுக்கு சார் இந்த கமிஷன்? யாரை ஏமாற்ற? கமிஷன் போட்டு உண்மை நிலை வருகிற போது அதன் மீது நடவடிக்கை எடுத்தால்தான் திரும்பி நீங்க கமிஷன் போடுறதுல அர்த்தம் இருக்கு. ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேங்கிற மாதிரி காத்தானும் கருப்பனும் சுப்பனும் கொடுக்குற பணத்துல கோடி கோடியா கொட்டி ஒரு கமிஷன் நடத்துவீங்க. அந்த கமிஷன் சொல்ல குற்றவாளின்னு சொன்னா அவனுக்கு ப்ரமோஷன் கொடுப்பீங்களா? திரும்பி நீங்க ஒரு கமிஷன் போட்டா அதுல நியாயம் இருக்குன்னு நம்புனா பைத்தியக்காரன் தான் நினைப்பான். நான் பைத்தியம் இல்லை.
இல்லை, இதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்னு சொல்லி திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் இதை பற்றி பேசுகிறாங்கல்ல.
நான் என்ன சொல்றேன் நேரா சொல்லுங்க. சொல்றவன் யாருன்னே நான் சொல்லல, தெளிவா சொல்றேன். ஏற்கனவே இவங்க செய்யல சார், இதுல செய்வான்னு நம்புனீங்கன்னா அது ஒன்று அறியாமை, இல்லைன்னா ஆணவம், ரெண்டுமே தப்பு.
சரி சரி, அருணா ஜெகதீசன் நம்ப வேண்டாம், நீதிமன்றம் தனியாக SIT போட்டிருக்காங்கல்ல, அதை நம்பலாம்ல.
அப்ப நீதிமன்றத்தை பத்தி உங்களுக்கு புரியல. நேற்று மாலையில சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னீங்க பாத்தீங்களா சார்? நீதிமன்றத்தில் அது உங்களுக்கு அந்த அடிப்படை விவரம் தெரிஞ்சா நிச்சயமா தெரியும். ஜூரிசெக்ஷன் சொல்லுவாங்க. காரி துப்பிட்டான் சுப்ரீம் கோர்ட். நீதிமன்றம் ஒரே ஒரு உச்ச நீதிமன்றம், இது உயர் நீதிமன்றம் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அதற்கு பின்னால் இதை ரெண்டா நிர்வாக வசதிக்காக பிரித்து மதுரையில் ஒரு நீதிமன்றத்தை உருவாக்குனாங்க. அந்த பகுதிக்கு உட்பட்டதான் கரூர். அந்த கரூர் நடந்த நிகழ்ச்சியில் உயர் நீதிமன்றம்னா மதுரை நீதிமன்றம் தான் விசாரிக்கணும். அதை எப்படிடா மெட்ராஸ் நீதிமன்றத்தில் விசாரிச்சிங்க? சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு, விடை இருக்கா? நீங்க சொல்றீங்களே, மதுரையிலும் அது வந்தது. மதுரையில் இருக்க 2 பேர் கொண்ட பெஞ்சில் ஒன்று சொன்னான், நீங்க சொன்ன மாதிரியே விசாரணைன்னு போட்டிருக்காங்க, அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், தப்பு நடந்தா அப்ப வேணா யோசிப்போம், அதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை சொல்லும்போது உன்னை கேட்கிறான், அனுமதி காவல்துறை தானே கொடுத்தீங்க, நீங்க எப்போ கொடுத்தீங்கன்னு கேட்டான். அது ரிட்டனா காவல்துறை கொடுத்த அனுமதி மதியம் 3 மணியிலிருந்து 10 மணி வரை கொடுத்துருக்கு, எழுதி கொடுத்துருக்கான், ரிட்டனா கொடுத்துருக்கான். நான் கற்பனையில சொல்லலை. ஆனால் மெட்ராஸ்ல ஜூரிசெக்ஷனே இல்லாத சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எப்படி வந்துச்சு? ஜூரிசெக்ஷன் எனக்கு தெரிகிற போது உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு தெரியாதா?
இதை சுப்ரீம் கோர்ட் இவ்வளவு கிழிச்சதுக்கு அப்புறமும் இந்த கேள்வி தேவையில்லை.
அப்போ இது அரசாங்கத்துக்கு தான் பின்னடைவு இல்லையா?
இன்னமும் சந்தேகமா? உனக்கு புரியலைங்க. இது நான் சொன்னா சட்டைன்னு தானே சொல்லுவீங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா நான் என்ன பதில் சொல்ல? பெரிய பின்னடைவு சார். உச்ச நீதிமன்றம் நேற்று சொல்லியிருக்கிற இந்த வழிகாட்டு நெறி, அது என்ன சொல்றான், சிபிஐக்கு சரின்னு சொல்லிட்டா பாத்தீங்களா? இன்னொரு பிஎஸ்பி தலைவருடைய கொலை, அவங்க சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாங்க, மாநில அரசு முடியாதுன்னுச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் அவன் சொல்றான், சிபிஐயில் விசாரிச்சா நீ ஏன் வேணாங்கிற, நான் அனுமதி தரேன்னு சொல்லிட்டான். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. இது அரசாங்கம் எடுக்கிற முடிவுக்கு எதிரான ஒரு அறிவிப்பை சுப்ரீம் கோர்ட் தந்திருக்கிற போது அது பின்னடைவு தானா என்று நீங்கள் கேட்பது உங்களுக்கு தெரியலேன்னு நினைக்க மாட்டேன். இதன் வாயிலாக பார்க்கிற நேயர்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்குறீங்க. வாழ்த்துக்கள்.
16 நாள் காரியத்துக்கு பின்பாக தான் நாங்கள் எதாக இருந்தாலும் பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா வந்து நேற்று ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு டெல்லியிலேருந்து போயிட்டு வந்த பின்பாக. ஏன் அந்த 16 நாள் ரொம்ப சைலண்டாக இருக்காங்க? விஜயனுடைய மனநிலையை நீங்கள் என்னவா புரிஞ்சுக்கிறீங்க? இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே இந்த மாதிரி ஒரு துக்க சம்பவம் நடந்திருக்கு, எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறாரு அப்படிங்கிறதான் பார்வை.
நான் முன்னால ஒன்று சொன்னனே, அதை மறந்துட்டீங்களே ஐயா. 12 பேரை சுட்டு கொண்டுட்டு அவன் விவசாயிகளே இல்லை, அவெல்லாம் சமூக விரோதிகள் அப்படின்னு சட்டமன்றத்திலே ஒரு முதலமைச்சர் போய் பார்த்துங்கன்னு சொன்னேன். அப்படி உளராம இப்படி சொல்றது கூட பரவாயில்லைங்கிறேன் நான். சார், ஒரு துக்கம் நடக்கிற போது ஒரு மனிதன் ஒவ்வொருத்தரும் எப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியாது. இப்போ ஞாபகம் வருது, நான் ஹைஸ்கூலில் படித்த ஒரு கவிதை, ஹோம் the warriors டெத்ன்னு சொல்லி. ஒரு இளம் வயதில் கணவன் இறந்துருவான், ஒரு வயது குழந்தை இருக்கும். அந்த மனைவிக்கு எல்லாரும் வந்து சுற்றி வந்து பார்க்கும்போது அந்த மனைவி அழாமல் அப்படி இருக்கு, எல்லாரும் கதறி கதறி அழுவாங்க. கல்யாணம் ஆகி 2 வருஷம் கூட ஆகாமல் புருஷன் அது இராணுவத்தில் வேலை செஞ்சு செத்துருவான். அதுதான் அந்த கவிதை, ஹோம் the warriors dead. அப்போ வயதான ஒரு பெண்மணி அந்த ஒரு வயது குழந்தையை எடுத்து என்னென்னமோ சொல்லி பார்ப்பாங்க, அது அழகாமல் இருக்கும். அந்த குழந்தையை எடுத்து அந்த அம்மாவுடைய மடியில் உட்கார சொன்னே கதறி கதறி அழுவும். இது மனிதனுடைய உளவியல். சோகம் வருகிற போது ஒருவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான், மகிழ்ச்சி இருக்கிறது எப்படி ரியாக்ட் பண்ணான்னா, எல்லாரும் ஒரே மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்ல மாதிரி. விரக்தி வர்ற போது கூட சிலர் சிரிப்பான், அது விரக்தியின் துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க அப்படின்னு சொன்னாங்க பாருங்க, அது மாதிரி. அதனால அவருடைய மனோநிலை பாதிக்கப்பட்டதா இல்லையா என்பதை நம்ம ஆழ்ந்து சொல்லணுமே, மேலோட்டமாக சொல்வது அது நாகரிகமா இல்லை.
போகிற இடங்கள்லாம் வந்து edappadi palanisamy பிரம்மாண்டமான கூட்டணி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ வலுவான கூட்டணி வந்து வரப்போகுது, பார்த்தீங்கல்ல பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த தவெக கொடியை பார்த்து அவர் சொல்றாரு. அப்போ இதன் மூலமாக அப்போ அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சிரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார், கொடியை பார்த்தெல்லாம் பேர் அளவுக்கு நான் விவரம் தெரியாத இல்லைங்க. ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன், இது மாதிரி நிறையா இருக்குது.
இது பழைய விஷயம் யாருக்கும் தெரியலேங்கிறதால சொல்லிடுறேன். சுதந்திர போராட்டத்தினுடைய உச்சம் 42. அந்த நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு மகாத்மா காந்தி சுற்றுப்பயணம் வர்றார். வருகிற போது ரயிலில் தான் வர்றார். ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் இறங்கி எல்லாரும் கும்பிடுறது, திரும்பி ரயில் ஏறி போகிறது, இப்படி ஒரு சுற்றுப்பயணம் வச்சார். எங்கள் ஊரில் ஸ்ரீரங்கத்தில் ஒன்று நடந்துச்சு. அவர் இறங்குற போது எல்லாரும் மகாத்மா காந்திக்கு ஜேன்னு கூட்டம் போகிறதுக்கும் நிற்கிறாங்க. அதில் ஒரு 15-20 சின்ன பையன்க அவங்க கையில் கருப்பு கொடி இருக்கு, அதை தூக்கி பிடிச்சிக்கிட்டே அவனும் மகாத்மா காந்திக்கு ஜே ஜேன்னு சொன்னான். இது உலகத்தில் எங்கேயும் நடக்காத ஒரு விஷயம் தானே. அது பின்னணி தெரிஞ்சாதான் நீங்கள் சிரிப்பீங்க. சுதந்திரத்துக்கு எதிராக இருந்த ஒரு கூட்டம் இவர் வருகிற போது இவரை அவமானப்படுத்துவதாக நினைத்து கொண்டு அங்கே இருக்கிற சின்ன சின்ன பையன்களை பிடிச்சி அவங்க கையில் இந்த கருப்பு கொடியை கொடுத்து வரும்போது காட்டுங்கடான்னு சொல்லிட்டான். அந்த பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் தானே, வந்தவங்க அவங்களுக்கு முன்னால பல பேர் மகாத்மா காந்திக்கு ஜெய், மகாத்மா காந்திக்கு ஜெயன்னு சொன்ன உடனே இவங்க கொடியை கொடுத்தவங்க சொன்ன மாதிரி கொடியையும் காட்டிட்டு அவங்கள மாதிரியே இவங்களும் கோஷம் போட்டாங்க. கொடிக்கு பின்னால என்ன இருக்கு அதெல்லாம் நமக்கு தெரியாது. முறையான அறிவிப்பு வந்ததற்கு பின்னால் தான் ஒரு இதை நம்ம வந்து ஏற்றுக்க முடியும். இல்லை, அதுக்கு முன்னால் நடக்கிற சின்ன சின்ன சம்பவங்களை வைத்துக்கொண்டு இதுதான் என்று முடிவு செய்ய மாட்டேன். அரசியலில் எதுவும் நடக்கலாம், எப்படியும் நடக்கலாம் என்கின்ற யதார்த்தத்தை முழுமையாக நான் புரிந்து கொண்டேன். இப்படித்தான் நடக்கும், இந்த கூட்டணி தான் வரும், இது வராது என்றெல்லாம் சொல்லுவது நம்முடைய விருப்பத்தை சொல்வது. நான் அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன்.
அரசியலில் எதுவும் நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஓகே.
நிச்சயமா
இப்போ உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த கரூர் சம்பவத்துக்கு முதல் முதலாக ஒரு தேசிய தலைவர் அழைக்கிறாருன்னா அது வந்து ராகுல் காந்தி விஜய்கிட்ட பேசினார் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து வந்து நீண்ட காலமாக அவங்க ரெண்டு பேரும் நட்பில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி congress வட்டாரங்கள்லேயே அதிகமாக சொல்கிறாங்க. இந்த தருணத்தில் இது ஒரு கூட்டணிக்கான அச்சாரமாக இருக்கும் அப்படிங்கிற பார்வையெல்லாம் கூட பேசுகிறாங்க.
அதான் நான் சொன்னேன், எது வேண்டுமானாலும் நடக்கலாம் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன். நான் எல்லா இடத்துலையும் சொல்றது ஒண்ணுதான். அரசியல் கட்சிகள் நாட்டில் 1000 கட்சிகள் இருக்கு. காங்கிரசும் bjp மட்டும்தான் கூட்டணி சேராதுன்னு உறுதியாக என்னால் சொல்ல முடியும். வேற எந்த கட்சியோடு யார் சேருவாங்க அல்லது சேர மாட்டாங்க என்று சொல்வதற்கு நான் விவரம் தெரியாதவன் அல்ல. அதிமுகவும் திமுக சண்டை கட்சி தானே. ரெண்டு பேரும் ஒரு தேர்தலில் ஒன்னா ஒருத்தர் ஆதரிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இது மாதிரி பல அதிசயங்கள் நடந்திருக்கு. கம்யூனிசம் கேபிட்டலிசம் ரெண்டு முரண்பட்ட கொள்கைகள், ரெண்டு ஒன்னா இல்லையா? ஆத்திகமும் நாத்திகமும் இருவேறு துருவங்கள், அந்த ரெண்டு பேரும் ஒன்னா அரசியல் இல்லையா? எல்லாமே நடந்திருக்கு. அதனால இப்படித்தான் நடக்கும் என்பதை நம்முடைய விருப்பத்தை சொல்லலாம், ஆசையை சொல்லலாம், அல்லது அனுமானத்தை சொல்லலாம். அது அப்படித்தான் நடக்கும் என்று யாரும் நம்பவும் முடியாது, யாரையும் நம்ப வைக்கவும் முடியாது.
காங்கிரஸ்காரங்க விரும்புகிறாங்களோ தவெகவோட கூட்டணி போகலாம் அப்படின்னு சொல்லி, அது அதனுடைய பிரதிபலிப்பாக தான் நீங்கள் தொடர்ந்து விஜயை வந்து நம்ம எந்த இடத்துலையுமே எதிர்ப்பதை தெரிவித்து அவர் இன்னும் பெட்டர் பர்சனாக வரணும், இன்னும் அரசியல்வாதியாக நடந்துக்கணும் அப்படின்னு அப்படின்லாம் சொல்றீங்களே.
ஏங்க நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க விஜய் விஜய்னு பேசுறதே அவருக்கு இருக்கிற பலம் இருக்கிறதை உங்களை எரியாம நீங்க ஒத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். அவர் நேற்று வந்த கட்சி தானேங்க. நீங்க கேட்ட கேள்வியில் 10ல் 9 விஜய்னாவே உங்களை அறியாமலே உங்கள் மனதில் அவர் ஒரு பலமா இருக்கிறாருங்கிற எண்ணம் வரம் தான் கேட்குறீங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு அரசியல் கட்சி விமர்சிக்கிற போது ஆளுங்கட்சியை விமர்சிப்பார்கள், எதிர்கட்சியுடைய கடமை அது. நாட்டில் ஏதாவது சம்பவங்கள் தவறு நடந்தால் அதை எடுத்து சொல்வார்கள், அல்லது வேற ஏதாவது தவறு நடந்தால் ஆர்ப்பாட்டம், போராட்டம், பொதுக்கூட்டத்தில் சொல்வது, இதை சொல்லுவாங்க. விஜயை பற்றி மட்டுமே விமர்சனம் செய்வதற்கு எதிர்கட்சி செய்துன்னா எல்லா கட்சிகளும் விஜயை பார்த்து பயப்படுதுங்கிற ஒன்று தான். அது உளவியல் ரீதியான பார்வை. நீங்க நம்புவதும் நம்பாதும் உங்க விருப்பம்.
திமுகவும் அப்படிதான் நினைக்குதுன்னு நினைக்கிறீங்க?
நான் எல்லாரும் சொல்லிட்டேங்க, திமுக என்ன விதி விலகுது கட்சி இல்லையா? அவங்க ஏங்க இதுக்கு முன்னால எதற்கும் காட்டாத அளவுக்கு இவ்வளவு தீவிரமாக ஒரு கட்சி இன்னும் முதல் தேர்தலில் கூட போட்டி போடாத அந்த கட்சிக்கு எதிராக இவ்வளவு காரியத்தை செய்கிற போது அந்த கட்சி பலமாக இருக்கிறது என்று ஒவ்வொருவரும் நினைப்பதால் தான் அதை தாக்குறாங்க. காய்த்த மரம் தான் கல்லடிபடும்.
இல்லை, trichy velusamy விஜயை ரொம்ப புகழ்ந்து பேசுற மாதிரி தெரியுது. பொது வெளியில பார்க்கும்போது நான் நிறைய பேட்டிகள் உங்களுக்கு பார்த்தேன்.
உங்களுக்கு எப்படி வேணாலும் தெரியுங்க. என்னை பொறுத்தவரையில் எது எனக்கு சரி என்று வருதோ அதை சொல்லுவேன். விஜய் எனக்குன்னா மாமனா மச்சானா? விஜய் அவங்க அப்பாவை எனக்கு தெரியும், அவங்க தாய் மாமா எனக்கு நண்பர், உண்மை. ஆனால் சத்தியமா இந்த நிமிடம் வரை நான் விஜயை பார்த்தது கூட இல்லை. அதெல்லாம் பிரச்சனை.
இல்லை, ஆனால் வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் இப்போ நீங்கள் விஜயை சப்போர்ட் பண்ணுறதுனால தாவேக்காவினால ரொம்ப உங்களை கொண்டாடுறாங்க.
ஏங்க இப்போ என்னன்னா நம்ம நயன்தாரா பாராட்டலாமா சொல்லுங்க சார்? இந்த நிவேதா பெத்ராஜா பாராட்டலாமா? என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியல. ஒருவர் பொது வாழ்க்கைக்கு வந்துடுறார், அவரை பற்றி நம்ம கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும். அவர் தவறு செய்தால் தவறை சொல்லுவதும் இல்லை என்றால் விடுவதும் தானே நியாயமா இருக்க முடியும்.
இல்லை, இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக எந்த தவறுமே பண்ணல, விஜய் எந்த தவறுமே பண்ணல.
நீங்க சொல்லுங்க தவிர, நான் தவறுனா ஒத்துக்கிறேன், சொல்லுங்க. எவரை ஷேவ் பண்ணாம வர்றாரு அதை சொல்றீங்களா? என்ன சார் சொல்றீங்க?
இல்லை, இப்போது வேனில் வராரு, வேனில் வரும்போது நிறைய இளைஞர்கள் வந்து பின்தொடர்றாங்க, அந்த வேன் மேலே இடித்து கீழே விழுகிறாங்க. அதை அவர் கவனிச்சிருப்பாரு. அடுத்த முறை இப்படிலாம் வந்து வராதிங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அல்லது அந்த வேனை நிப்பாட்டிட்டு இறங்கி அந்த இளைஞர்களை வந்து ஏதாவது கண்டிக்கலாம்.
ஐயோ உங்களை உங்களை உங்க மேல எனக்கு கோபம் இல்லை சார், அனுதாபம் தான் படுறேன்.
எதுவுமே பண்ண மாட்டேங்கிறார்ல.
எத்தனை தடவை சொன்னேன், பாதுகாப்பு என்பது காவல்துறையுடைய வேலை. அதுக்கு ஒன்று நான் சொல்லட்டுமா? தமிழ்நாடு வரலாறுலேயே ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவனை வெளியில பொதுமக்களை பார்த்து கை கூட காட்டக்கூடாது இது ஏதாவது சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க? ஏன் அவருக்கு சொன்னாங்க சார்? விஜய்க்கு போட்டிருக்கிற கட்டுப்பாடு 23 கட்டுப்பாடு போட்டாங்கல்ல, அதுல மேல நின்று கையை கூட காட்டக்கூடாதுங்கிறது, ஹார்னு கட்ட கூட அனுமதி இல்லைங்க. இதெல்லாம் உன்னிப்பாக கவனித்தால் மட்டும்தான் நான் என்னுடைய கருத்தை வெளிப்படுத்துவதில் இருக்கக்கூடிய உண்மை நிலையை உங்க புரிஞ்சுக்க முடியும்.
அப்போ விஜயை வந்து தலைவராக்க இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து விரும்பல.
கட்சிகள் இல்லை, திமுக அவரை தலைவர் ஆக்கி கொண்டிருக்கிறது. இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்காமல் இருந்திருந்தாலே விஜய்க்கு இவ்வளவு பெரிய ஆதரவு வந்திருக்காது.
நீங்கள் அப்படி பார்த்தாதான் நீங்கள் பார்வை சரி. விஜய் வந்து நன்றி சொல்லணும்னா அது திமுகவுக்கு தான் சொல்லணும். செயற்கையாக விஜய் மீது ஒரு பாசத்தை மக்களுக்கு உருவாக்கியதே திமுக தான். அதான் சொன்னேன், இதுவரையிலும் எந்த காலத்திலையும் யாருக்கும் இப்படிப்பட்ட கட்டுப்பாடு போட்டதில்லை. காருக்குள்ள உட்காந்து லைட்டு கூட போட்டு கை காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? ரோட் ஷோ காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? ரோட்டில் போகும்போது கை காட்டக்கூடாதுன்னு, உள்ளே இருந்தால் வெளியில் எட்டி கூட பார்க்கக்கூடாதான். இதெல்லாம் இதுவரையிலும் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் எங்கேயாவது இப்படி கட்டுப்பாடு போட்டிருக்கா? இந்த கட்டுப்பாடு தானாகவே போலீஸ் போடுறதா நீங்கள் நம்புறீங்களா? நான் அப்படி நம்பலை. போலீஸ் அவ்வளோ முட்டாள்கள் இல்லை. தமிழ்நாட்டு போலீஸ் ரொம்ப பிரைட்டாக ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு இணையானல்ல, அதை விட இன்னும் புத்திசாலித்தனமான போலீஸ். எனக்கு 1000 சம்பவங்களை என்னால் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட போலீஸ் அவர்கள் வேறு வழி இல்லாமல் அப்படி ஒரு கட்டுப்பாடை விதிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கான்னு நினைக்கிறேன். அது வந்ததால் தான் விஜய்க்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஆதரவு வந்திருக்கு. அந்த வகையில் விஜய் திமுகவுக்கு தான் நன்றி சொல்லணும்.
திமுக congress கூட்டணி தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு. வரக்கூடிய அந்த தேர்தலில் வந்து அதிகமான சீட்டு கேட்போம், ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கேட்போம் அப்படிங்கிற விஷயத்த வந்து அண்மை காலமாக KS அழகிரி இன்னும் மூத்த தலைவர்கள் நிறைய பேர் சொல்கிறத பார்க்குறோம். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? நீங்களும் அதை வற்புறுத்துவீங்களா இனிமேல்?
முதல்ல நான் சொன்னேன், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம் சொன்னாங்க. நீங்கள் தெரிஞ்சுங்க.
Okay, subject to correction.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசியல் கட்சி எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டுங்க, காலங்காலத்துக்கு அடுத்த கட்சிக்கு நான் கை கட்டி தான் சேவை பண்ணணும்னா அதுக்கு பேர் கட்சி இல்லை. ஒரு அரசியல் கட்சி அதிகாரத்தை நோக்கி பயணிக்கணும். அதுவும் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கிய கட்சி, தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ஒரு பொற்கால ஆட்சியை தந்த ஒரு அரசியல் கட்சி, அது அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன் உங்க பார்வை மட்டும் வித்தியாசப்படுது? நேர்மையாளர் அரசு அதிகாரத்துக்கு வரணும்னு விரும்பக்கூடாதா? தப்பு பண்றவன் மட்டும்தான் விரும்பணுமா? புரியல சார் எனக்கு. அதனால கொஞ்சம் திருத்திக்கிங்க. தமிழ்நாட்டில் நல்லவர்களும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு கொஞ்சம் விரும்புங்க.
இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி RS பாரதியை நான் பேட்டி காண்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இந்த கூட்டணி ஆட்சி பற்றிலாம் அதிகமாக பேசுகிறாங்களே, திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் நடைமுறை சாத்தியம் கிடையாதுங்க, திமுக அதை எப்பயுமே ஏற்காது, அது கடந்த காலங்களில் நாங்கள் நிறைய பார்த்துட்டோம், அதனால இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பேட்டியிலேயே அவர் சொல்கிறார். அப்போது திமுகவினுடைய எண்ணோட்டத்தில் அந்த கூட்டணி ஆட்சி குறித்து என்ன நிலைப்பாடு இருக்குங்கிறத அவர் வெளிப்படுத்திட்டார்ல.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கட்சியில் பதவியில் இருக்கான் பெரிய மனுஷங்கிறதுக்காக அறிவு இருக்குன்னு நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா அது உங்கள் விருப்பம். இந்தியாவிலேயே முதன் முதல் ஒரு கூட்டணி ஆட்சி எந்த மாநிலத்தில் வந்துச்சு சொல்லுங்க? இந்தியாவிலேயே முதல் தேர்தல் சுதந்திர இந்தியாவில் 52 நடந்துச்சு. அந்த 52 தேர்தலிலேயே ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும்தான் கூட்டணி ஆட்சி. அது எந்த மாநிலம்னு கேட்குறேன். தமிழ்நாட்டில் தான். அப்போ பெரும்பான்மை தமிழ்நாட்டில் congress க்கு வரல 52ல். அப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு யாருக்கும் அனுபவ ரீதியாக பயிற்சி கிடையாது. அதனால congress கட்சி தலைவராக இருந்த காமராஜர் ராஜாஜிடம் போறார். ஐயா இப்போ என்ன பண்றது புரியல, நமக்கு தனி மெஜாரிட்டி இல்லைன்னு. அப்ப தனி கட்சியாக வேற 2 கட்சி இருந்துச்சு. ராமசாமி படையாட்சியார் உழவர் உழைப்பாளர் கட்சின்னு ஒரு வச்சிருந்தார். அவர் ஒரு 18 MLA வச்சிருந்தார்.
மாணிக்கவேலு நாயக்கர்னு ஒருத்தர் ஒரு கட்சி வச்சிருந்தார். வெறும் 6 எம்எல்ஏக்கள் தான் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த 18 6 24 சேர்த்தாதான் இங்கே மெஜாரிட்டி வந்துச்சு. அவங்க 2 பேரையும் சேர்த்துக்கிட்டு அவர்களையும் அமைச்சராக வச்சுக்கிட்டு கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் தான் வந்துச்சு. இது உங்களுக்கு தெரியலன்னாலும் பரவாயில்ல, அந்த பெரிய மேதைக்கும் தெரியலன்னா நான் என்ன பண்ணுவேன்?
அப்போ 2026 அப்போ கூட்டணி ஆட்சிக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா நம்ம பார்க்கலாம். அது வந்து ஒருவேளை திமுகவோ அதிமுகவோ தவெகவோ அவங்க வந்து கண்டிப்பாக இதை வற்புறுத்தி கண்டிப்பாக வரக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
நீங்கள் congress கட்சியை பலவீனமாக நினைச்சாலும் சரி, பலமாக நினைச்சாலும் சரி சார், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். கிரிக்கெட்டில் பெரிய ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் இதுவரை 100 செஞ்சுரிகளை அடித்திருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா 98 அடி அவுட் ஆனவர் உண்டு, 99 அவுட் ஆனவர் உண்டு. 99 அவுட் ஆன ஒரே ஒரு ரன் எடுத்திருந்தால் அதுவும் செஞ்சுரி கணக்கில் வந்திருக்கும். அதே போல் அரசியல்லையும் ஒரே ஒரு சீட்டு கூட ஒரு ஆட்சி அமைப்பதா இல்லையான்னு மாற்றம்லாம் வந்திருக்கு. நான் இன்னைக்கு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, 6 மாதம் கழிச்சு இதே இடத்துல நம்ம பேசுவோம். congress கட்சியை கூட்டணி ஆட்சியில் அமைச்சர்களாக ஆக்குவதற்கு யார் தயாரோ அவர்கள் மட்டும்தான் 26 தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியும். congress உக்கு அமைச்சு கொடுக்க மாட்டேன்னா நீ எதிர்கட்சிக்கு தயாராகிக்க.
அப்போ இது திமுகவுக்கு மெசேஜ்.
எல்லாருக்கும் யாரா இருந்தாலும் congress உக்கு மந்திரி சபையில இடம் கொடுத்தா அவங்க ஆட்சிக்கு வர முடியும். இது இல்லைன்னா நீங்களே எதிர்கட்சியில போய் உட்காந்துங்க. இந்த தேர்தலில் அது நடக்குதா இல்லையா பாருங்க.
நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 spoon.
Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. We accept bulk orders.